வணக்கம், இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் சிஸ்டம் சேஞ்ச் என்ற உச்சாடனத்தை செய்த ஏ கே டி ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சிக்கு இந்த வாரத்துடன் ஒரு வாரம் பூர்த்தி அடைந்துவிடும். இந்த ஒரு வார கால ஆட்சியில் நாட்டின் சிஸ்டத்தை அவரால் மாற்ற முடியாது என்பது ஒரு யதார்த்தமாக இருந்தாலும், இதுவரை ஆட்சியில் இருந்தவர்கள் மக்களின் வரிப்பணத்தை எவ்வாறு முறைகேடு செய்தார்கள் என்பதை அம்பலப்படுத்தும் சில கண்காட்சி நகர்வுகளை அவரது தரப்பு கச்சிதமாக செய்கிறது. அதேபோல அரசியல்வாதிகளின் பாதுகாப்புக்கென நியமிக்கப்பட்ட காவல்துறையினரின் மீளெடுப்பும் நேற்று முதல் நடந்தது. அத்துடன் கொழும்பில் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்ட சில வீதிகளை திறக்கும் நகர்வு போன்ற சில நகர்வுகளும் இடம்பெறத்தான் செய்கின்றன. ஆனால் இவையாவும் இலங்கை தீவில் ஆழ பதிந்துவிட்ட அனைத்து அந்தகாரங்களை மாற்றும் நகர்வுகளும் அல்ல. மாறாக தமது அரசியல் எதிராளிகளை மக்கள் முன்னால் அம்பலப்படுத்தும் நகர்வுகளாக இவை ஏ கே டி தரப்பால் நகர்த்தப்படுகின்றன. ஆகையால் இலங்கையின் நடப்பு முறைமையில் உள்ள அனைத்து அந்தகாரங்களை மாற்றும் பயணத்துக்கு இன்னமும் நீண்ட தூரம் பயணித்துக் கொள்ள வேண்டும். இதனை ஏ கே டி ஆரே ஒத்துக்கொள்கிறார். இதனால் வேறு வழியின்றி வெயிட் அண்ட் சி என பொறுத்திருக்க வேண்டிய நிலைமை இலங்கையர்களுக்கு உருவாகியுள்ளது. இதனை ஆதாரப்படுத்தும் வகையில் தான் மந்திரவாதியோ அல்லது மாயாஜால காரணோ அல்ல என ஏ கே டி ஆரும் தனது பதவியேற்பு உரையில் நாட்டு மக்களுக்கு சொன்ன விடயம் இங்கு அவதானிக்கத்தக்கது. எனினும் இலங்கை தீவில் கடந்த வாரம் இதே சனிக்கிழமையன்று இடம்பெற்ற தேர்தலின் பின்னரான அதிர்வுகளின் குறுக்குவெட்டு தோற்றத்தை நோக்கினால் பெரும்பான்மை வாக்காளர்களின் வகிவாகமான ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதத்தினர் ஏ கே டி ஆரை தமது முதன்மை தலையாரியாக கொலுவிருத்த விரும்பவில்லை என்பது ஒரு யதார்த்தம். இதனால் கடந்த சனியன்று இடம்பெற்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று ஒரு சதவீத வாக்குகளை மட்டும் பெற்றிருந்தாலும் எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்கு தனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் அவர்தான் ஆட்சித்தலைவர், அதாவது முதன்மை தலையாரி என்பது ஜனநாயகத்தின் முடிவாக மாற்றப்பட்டது. இந்த முடிவுடன் கூடவே சில அதிர்வுகளும் ஒட்டியே வருகின்றன. இதனால் இலங்கை தீவின் அரசியலில் இதுவரை கோலோச்சிய ஆசனங்களின் அரசியல், அதாவது நாற்காலிகளின் அரசியலுக்காக அரசியல்வாதிகள் செய்யும் மூன்றாம் தர அரசியல் பாச்சாக்கள் இனிமேலும் மக்களிடம் செல்லாது என்ற ஒரு தோற்றப்பாடு தமிழர்களின் அரசியல் பரப்பில் கூட உருவாக தலைப்படுகிறது. தற்போது உள்ள தமிழ் தேசிய மூதாள அரசியல்வாதிகளே அரளிவேந்து வடிவேலுவின் நகைச்சுவை பாணியில் கடந்த சனியன்று இடம்பெற்ற தேர்தலில் அவருக்கும் ஒரு வாக்கு, இவருக்கும் ஒரு வாக்கு, இன்னொருவருக்கும் ஒரு வாக்கு என வாக்களித்ததாக கூச்ச நாச்சம் என்று சொல்லிக் கொள்ளும் போது அதே வாக்குச்சீட்டில் உள்ள கல்குலேட்டர் எனப்படும் கணிப்பான் சின்னத்துக்கும் சஜித் பிரேமதாசாவின் தொலைபேசி சின்னத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் வடக்கில் வாக்களிப்பு இடம்பெற்றதால் தான் கல்குலேட்டர் சின்னத்தில் போட்டியிட்ட பியதாசா என்ற முன்பின் அறியாத வேட்பாளர் ஒருவர் tamil பகுதிகளில் கணிசமான வாக்குகளை பெற்றதான எள்ளல்களும் பலமாக இருக்கத்தான் செய்யும். ஆகையால் இனிமேல் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், மூதாள அரசியல் தலைகளை ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு பேசுபொருள் tamilar தாயக பரப்பில் தீவிரப்பட்டதும் விக்னேஸ்வரன் போன்ற மூதாள முகங்கள் தமது நாடாளுமன்ற பிரதிநிதித்துவ அரங்குக்கான ஓட்டங்களை இந்த முறை மீளெடுக்கும் அறிகுறிகளை வெளிப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் இளையோருக்கு இடமளிக்கும் வகையில் தான் இந்த முறை பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என நேற்று செப்பிய tamil மக்கள் கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரன் தனது அரசியல் சேவையை தொடரப்போவதாகவும் கூறுகிறார். அத்துடன் தன்னை போலவே ஏனைய tamil கட்சிகளில் உள்ள மூதாள தலைகளும் நடக்க வேண்டும் என தெரிவித்து தனது மூதாள இலைக்கு இல்லாத பாயாசம் அடுத்த மூதாள இலைக்கும் ஏன் எதற்கு என்ற ஒரு கருத்தியலையும் முன்வைக்க தலைப்பட்டார். விக்னேஸ்வரனின் இந்த கருத்து இலங்கையில் அரச பணியாளர்களின் ஓய்வு வரும் வயதான அறுபதை கடந்தே பல வருடங்களாக அரசியல் செய்வதாக கூறும் சில tamil மூதாள அரசியல்வாதிகளுக்கும் அளவான தொப்பியாக உள்ளதால் அவர்களும் விக்னேஸ்வரனை போல எதிர்வரும் பொது தேர்தலில் இருந்து ஒதுங்கிக் கொள்வதான அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் என்ற நிலைப்பாடும் உருவாகியுள்ளது. தமிழர்களின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை ஒரு காலத்தில் விடுதலை போராட்டங்களில் ஈடுபட்டு தற்போது அரசியல்வாதிகளாக உள்ள தலைகள் அனைத்துமே அறுபது வயதை கடந்த தலைகளாக மாறிவிட்டன. அந்த வகையில் பார்த்தால் புளொட் தலைவர் சித்தார்த்தனுக்கு தற்போது எழுபத்தி ஐந்து வயது, சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கும் அறுபத்தி ஏழு வயது, செல்வம் அடைக்கலநாதன் இவர்களுடன் ஒப்பிடும்போது சற்று இளையவராக தெரிந்தாலும் அவருக்கும் அறுபத்தி இரண்டு வயது. இந்த நிலையில் வடிவேல்பாணி, வாக்கு குத்து, மாவை சேனாதிராஜா போன்றவர்களின் மூப்பு நிலையை சொல்லித்தான் தெரிய வேண்டியதில்லை. இது எவ்வாறோ இந்த முறை வேறு வழியின்றி சில tamil மூதாள முகங்கள் தமக்கு உள்ளூர விருப்பங்கள் இல்லாவிட்டாலும் இளையவர்களுக்கு இனிமேல் வழிகாட்டியாக நின்று வழிவிடுகிறோம் என சொல்லி துக்கித்து விலக வேண்டிய நிலைமையொன்று எதிர்வரும் தேர்தல் களத்தை மையப்படுத்தி உருவாகியுள்ளமை தெளிவாகவே தெரிகிறது. விக்னேஸ்வரன் உளமாறச் சொல்லிக் கொண்டாரோ இல்லையோ, tamil மக்களின் அரசியல் தலைமைத்துவங்களிலும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமான ஒரு அவசியமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி தமிழர்களின் அரசியல் பரப்பிலும் நாற்காலிகளின் அரசியலுக்கான தில்லாலங்கடிகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற தோற்றப்பாடு உருவாகியுள்ளது. எனினும் இவ்வாறான ஒரு தோற்றப்பாடு உருவாக்கப்பட்டாலும் தமிழ தமிழரசு கட்சியில் எதேச்சாதிகாரங்களை நிலைநிறுத்தும் சூமந்திரங்களுக்கு குறைவில்லை என்பதால் tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்த முகங்களுக்கு எதிரான ஒழுங்காற்று நடவடிக்கை என்ற கோதாவுடன் இன்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் சில அதிர்வுகள் எடுக்கப்படுவதற்கான அறிகுறிகள் காலை முதலே உலா வந்தன. ஆகையால் தமிழரசிலும் இவ்வாறான சூமந்திரங்கள் முடிவிறுத்தப்பட வேண்டிய சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று வர வேண்டும் என்பது இன்னொரு எதிர்பார்ப்பாக மாறியுள்ளது.
இந்த நிலையில் இலங்கையில் சிஸ்டம் சேஞ்ச் என்ற உச்சாடனம் முதன்மை தலையாரியான ஏ கே டி ஆரால் சொல்லப்படும் போதிலும் வார்த்தை யாலோனாக கடந்த காலங்களில் ஆட்சியாளர்களை கடுமையாக விமர்சித்த தன்னாலும் இந்த மாற்றத்தை சட்டென செய்ய முடியாது என்பதால் தான் இப்போது அனுரகுமார திசாநாயக்காவும் நாடளாவிய ரீதியில் ஸ்ரீலங்காவின் முப்படையினரை விரவுவிடும் வர்த்தமானி அறிவித்தலை மீண்டும் பிரகடனப்படுத்தியுள்ளார். இது அவருக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் செய்த பழைய முறை என்பதுடன் நாட்டை இராணுவமயமாக்கும் நகர்வின் நீட்சியும் கூட. அதாவது சிஸ்டம் சேஞ்ச் குறித்து பேசிய வார்த்தை யாலோன் அனுரகுமாரவால் நாடாளுமன்ற அனுமதியின்றி நாட்டின் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தும் நிறைவேற்று அதிகாரத்தை பிரயோகிக்கும் இந்த சிஸ்டத்தை இப்போதைக்கு மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்பதை உணர்ந்து விட்டார் போலும். இதனால் தான் நேற்று வெளியிடப்பட்ட அவரது வர்த்தமானியில் முப்படையினரையும் அவர் களத்துக்கு அழைக்கிறார். இதே சமகாலத்தில் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் நாட்டின் பாதுகாப்புக்கு இவ்வாறான படைய விரவுதல்கள் அவசியம் என்ற வாதங்கள் அவரது தரப்பில் உள்ளவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்பின்படி நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் தேர்தல் நடைபெறும் வரை ஏற்கனவே ஆட்சியில் உள்ள அமைச்சரவைதான் காபந்து அரசாங்கமாக இயங்கி நாட்டை நிர்வகிக்கும் பணியை முன்னெடுக்க வேண்டும் என்பது நியதி. அப்படி பார்த்தால் ரணிலின் முன்னே அரசாங்கம்தான் இந்த காபந்து பணியை செய்திருக்க வேண்டும். ஆனால் தமது கொள்கைகளுக்கு மாற்றான முகங்கள் இந்த பணியை செய்து கொள்ள விரும்பாத அனுரகுமார தரப்பு அவசரமாக இதில் சில மாற்றங்களை செய்தது. இதனால் தான் ரணிலின் ஆட்சியில் இருந்த பிரதமர் தினேஷ் குணவர்தனாவின் பதவி விலகலுடன் அமைச்சரவை கலைக்கப்பட்டவுடன் தமக்கு நாடாளுமன்றத்தில் உள்ள மூன்றே மூன்று உறுப்பினர்களை கொண்டு புதிய அமைச்சரவை உருவாக்கப்பட்டது. அவ்வாறாக அனுரகுமார திசாநாயக்கா உட்பட உள்ள மூன்று அமைச்சர்கள்தான் இப்போது எல்லா அமைச்சகங்களையும் தமக்குள் பங்கு போட்டு கடினமாக நாட்டை வழிநடத்தி செல்ல தலைப்படுகின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்கா, ஹரணி அமரசூரியா மற்றும் விஜித ஹேரத் ஆகிய மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் தற்போது எல்லா அமைச்சகங்களையும் பங்கு போட்டு கடினமான ஒரு பணியை செய்து வருவது தெரிகிறது. இதனால் எதிர்வரும் பொது தேர்தல் ஊடாக புதிய அரசாங்கம் ஒன்று உருவாகிக் கொள்ளும் வரை ஏகேடி கூறும் முழுமையான சிஸ்டம் சேஞ்சை, அதாவது முறைமை மாற்றத்தை யாரும் எதிர்பார்க்கவும் முடியாது. மாற்றம் ஒன்றே மாறாதது என சொல்லி இலங்கை தீவில் சமகாலத்தில் இடம்பெற்று வரும் சில மாற்றங்கள் பலருக்கு முற்போக்காக இருந்தாலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் இவ்வாறான சிஸ்டம் சேஞ்சால் கிட்டிக்கொள்ளும் என்ற நம்பிக்கைகள் சிலருக்கு பலமாக இல்லை என்பதும் இன்னொரு யதார்த்தமாக பதிவு வருகிறது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடேல் என்பது போல இஸ்ரேலின் மூர்க்கம் லெபனானை விட்டுவிட முடியாமல் துரத்தி துரத்தி குதறிக்கொள்கிறது. இதனால் இன்று அதிகாலை மீண்டும் ஒரு முறை லெபனான் தலைநகர் பெய்ரூத் கடுமையான குண்டுவீச்சு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டது. ஹெஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நசராவை இலக்கு வைத்து ஹெஸ்புல்லாவின் தலைமையகம் உட்பட்ட இடங்களை தாக்கியதாக இஸ்ரேல் உரிமை கூறினாலும் அடர்த்தியான கொடிப்பரம்பிலை கொண்ட லெபனான் தலைநகரில் உள்ள கட்டிடங்கள் மீது இரண்டாயிரம் இராத்தல் எடையுள்ள நாசகார குண்டுகளை வீசி இஸ்ரேல் அந்த கட்டிடங்களை இன்று அதிகாலை தரமட்டமாக்கியுள்ளது. ஏராளமான மக்கள் இன்று அதிகாலை நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்ததாகவும் லெபனான் செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் தெற்கு பைரூட் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் மிக மோசமான குண்டுவீச்சு தாக்குதலை கண்டிருந்தது. ஹெஸ்புல்லா ஏவுகணைகளை களஞ்சியப்படுத்தியிருந்த கட்டிடங்களை குறிவைத்தே தாம் தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இனிமேல் பெய்ரூட் விமான நிலையத்தில் ஆயுதங்களை காவிச் செல்லும் விமானங்கள் தரையிறக்கப்பட அனுமதிக்கப் போவதில்லை எனவும் இஸ்ரேல் கூறுகிறது. இறையாண்மை மிக்க லெபனான் மீது இஸ்ரேலின் இவ்வாறான மூர்க்கத்தனமான நகர்வுகள் வரும் நிலையில் எதிர்வரும் நாட்களில் பெய்ரூட் விமான நிலையமும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படக்கூடும் என்ற அச்சம் உருவாகியுள்ளது. தற்போது பெய்ரூட் விமான நிலைய பகுதியில் இஸ்ரேலிய வான்படை விமானங்கள் தமது வான் சுற்றுக்காவல் நகர்வுகளை நடத்தி வருவதால் தலைநகர் பெய்ரூட் கடுமையான அச்சத்தில் ஆழ்ந்துள்ளதை இன்றைய நிலவரங்கள் புலப்படுத்தியுள்ளன. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.